நாம் இந்த விரத முறைகளை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இது வந்து இந்த விரத முறைகள் என்பது ஐயப்பன் அவரே நேராக சொன்னது. இது எந்த குருசாமியும் அவங்க வசதிக்காக எழுதின விதிமுறைகள் அல்ல. நான் ஏற்கனவே நேற்றுக்கு சொன்னேன், இந்த பூதநாத உபாக்கியானம் என்ற இந்த பதினெண் புராணத்தில் இருக்கிற ஒரு புராணம், இந்த சாஸ்தாவுடைய புராணத்திலே, அதுல பூதநாத உபாக்கியானத்திலே ரொம்ப தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஐயப்பன் தான் தன் மலைக்கு எப்படி வரணும்னு சொல்லிட்டு ஐயப்பன் நிர்ணயிக்கிறார் அவருடைய விதிமுறைகளை. குருவே குருவின் குருவே சரணம் ஐயப்பா, குருவே குருவின் குருவே சரணம் ஐயப்பா, வருவேன் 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 சபரி மெய்யப்பா, எத்தனை முறைதான் சபரி வந்தாலும் ஐயப்பா, நான் பித்து பிடித்தாற் போலே அழுதேன் ஐயப்பா, ஏனப்பா குருவே குருவே குருவே. ஏன்னா ஐயப்பனே மிகப்பெரிய குருநாதன். இப்போ குருசாமி அப்படின்னா பக்தர்களை சரியான வழியில் வழி நடத்துகிற குருசாமியா இருக்கணும். அதுதான் நான் கேட்டுக்கிறது எல்லா குருசாமியும். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற குருசாமிகள் அத்தனை பேரும் நான் அவர்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். எந்த சாமியா இருந்தாலும், யார் மாலை போட்டாலும், கன்னிசாமியா இருந்தாலும், அதுவும் குறிப்பா கன்னிசாமியா இருந்தா க முறையாக வழி நடத்தணும். கன்னிசாமியோ இல்லைன்னா பல வாட்டி சபரிமலைக்கு போனவங்களோ, இவர்களை வழி நடத்துவது குருசாமியின் மிக முக்கியமான கடமை. நான் வந்து எல்லா குருசாமிகளையும் சொல்லலை, சில குருசாமிகள் ரொம்ப கமர்ஷியலா இந்த விரதம் இருக்கும் பொழுது நாற்பத்தி ஒரு நாள் இருக்கணும் அப்படின்னும் போது ஒரு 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 குறிப்பிட்ட குருசாமி யாராவது, இல்லப்பா சார் என்னால் பதினஞ்சு நாள் தான் இருக்க முடியும் சாமி, குருசாமி என்னை மலை கூட்டு போக சாமி அப்படின்னா, அந்த குருசாமி சொல்லணும், நீ நாற்பத்தி ஒரு நாள் விரதம் இருந்தாதான் சபரிமலைக்கு வரணும்னு சொல்லணும். அதை விட முக்கியமான விஷயம், மாலை போட்டுக் கொள்பவர்கள் நாற்பத்தி ஒரு நாள் விரதம் இருந்தாதான் நான் இருமுடி எடுத்துட்டு சபரிமலைக்கு வருவேன், அந்த பதினெட்டு படி மேல ஏறுவேன்னு சத்தியம் பண்ணிட்டு முதல்ல விரதத்தை ஆரம்பிக்கணும். இப்போ பதினஞ்சு நாள் நான் விரதம் இருக்கேன், ஒரு வாரம் நான் விரதம் இருக்கேன் அப்படின்னா தாராளமா விரதம் இருக்கலாம், தப்பு இல்லை. இதுவும் நம்பியார் குருசாமி சொன்ன ஒரு அற்புதமான விஷயம். என்ன தெரியுமா அது? இப்போ நம்ம பேங்க்ல அக்கௌண்ட் இருக்கு, எல்லாரும் எல்லாருக்குமே இன்னைக்கு அக்கௌண்ட் இருக்கு, ஜிபேலேருந்து எல்லாருக்கும் வச்சுக்கோங்களேன். இப்போ உங்க பேங்க்ல அக்கௌண்ட் இருக்கும் பொழுது ஒரு இருபதாயிரம் ரூபா உன் அக்கௌண்ட்ல இருக்குன்னு வச்சுப்போம். நீ இப்போ யாருக்காவது ஜிபே பண்ணணும்னா ஒன்று பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு பண்ணணும், இல்லைன்னா பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு பண்ணணும், இல்லைன்னா பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பண்ணணும். உன் ஜிபேல உன்னோட அக்கௌண்ட்ல இருக்கிற பணமே இருபதாயிரம் ரூபா தான்.
இப்போ இந்த இருபதாயிரம் ரூபாய்க்கு மேல நீ ஜிபே பண்ணும்போது இருபதாயிரத்தி ஐநூறுன்னு பண்றேன்னு வை. அப்ப என்ன ஆகும்? இன்சஃபிஷியன்ட் அக்கௌண்ட், உன் பணம் இருக்காது இல்லையா? அதே மாதிரி தாங்க நீங்க விரதம் எவ்வளவு நாள் இருக்கீங்களோ, பேங்க்ல இருபதாயிரம் ரூபாய் இருந்தா இருபதாயிரத்துக்குள்ளதான் எடுக்க முடியும். அதே மாதிரி நீங்க பத்து நாள் விரதம் இருந்தாலும் ஐயப்பன் ஒன்றும் பண்ண மாட்டான். பதினஞ்சு நாள் விரதம் இருந்தாலும் உங்களை பத்திரமா கூட்டு போய் ஐயப்பன் கொண்டு வந்து பத்திரமா சேர்த்துருவாரு. ஆனா நம்ம விரதம் இருக்கிற முறை நாற்பத்தி ஓரு நாள் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்பதை எல்லா குருசாமிகளும் வலியுறுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். குருசாமி துணை கொண்டு அவர் பாதம் நம்பிக்கிட்டு இருமுடிய சுமந்துகிட்டு வந்தோம் ஐயா, அறுபடை வீடு சென்று கந்தனையை வேண்டிக்கிட்டு யாத்திரையாய் நடந்து வந்தோம் ஐயா. அப்போ குருசாமி முறையாக வழி நடத்தணும். சரி, குருசாமினா யார் சார்? குருசாமினா என்ன? குருசாமிக்கு என்ன தகுதி இருக்கணும்? இது வந்து நம்பியார் சாமி ரொம்ப அழகா சொன்னார். இது நான் இப்ப சொல்ற விஷயங்கள் எல்லாமே பெரிய பெரிய குருமார்கள் பேசியது. இது நம்மளோட நான் வந்து சொல்றேன் அப்படின்னா நான் வந்து பெரிய குருசாமி இல்லை. நான் இன்றைக்கும் ஐயப்பனுடைய கோடான கோடு கோடான கோடி பக்தர்களில் ஒரு மூலையில் இருக்கிற பக்தன் என்பதுதான் சத்தியம். நான் என்னமோ எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்றதுக்கு இங்க வரல. ஆனால் பல குருசாமிகள் சொன்னதை தயவு செய்து ஐயப்பன்மார்கள் கேட்டு அதன் வழி நடந்தால் கண்டிப்பாக அவர்கள் சபரிமலைக்கு போன புண்ணியம் கண்டிப்பாக அவர்களுக்கு உண்டு என்பது சத்தியம்.